வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.
ஒன்றே ஒன்று நல்லா புரிஞ்சுக்கணும், எனக்கு மட்டும்தான் இந்த துன்பம், எனக்கு மட்டும்தான் இந்த துன்பம் கொடுக்கப்படுது அப்படின்னு தயவுசெய்து யாரும் நினைக்காதீங்க. எல்லாத்துக்குமே அந்த பார்க்கக்கூடிய கோணங்கள், அந்த டைமென்ஷன், அந்த டைமென்ஷனை பொறுத்து தான் நம்ம துன்பத்தில் இருக்கிறோமா இன்பத்தில் இருக்கிறோமா. சுவாமிஜி அழகாக மீண்டும் மீண்டும் சொல்லுவார், நீ துன்பத்தில் இருக்கின்ற பட்சத்தில் தான் இறைவன் இறைவன் அடிக்கடி நினச்சிக்கிட்டே இருப்ப அப்படின்னு. சுவாமிஜி மட்டும் இல்லை, எல்லா மகான்களும் சொல்லுவாங்க. நிறைய பேர் கேட்பாங்க, கண்ணா உன்னையே நினச்சிட்டே இருக்கணும்னா நீ எனக்கு எப்போவுமே துன்பத்தை கொடுத்துட்டு, அப்போ தான் நான் அந்த துன்பத்தில் தான் உன்னை கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன், உன்னை நினச்சிட்டே இருக்கிறேன், இன்பத்தில் உன்னை தேடக்கூட மாட்டேங்கிறேன், உன் பே நீ யாருங்கிற கேட்கக்கூடிய சூழ்நிலைக்கு நான் தள்ளப்பட்டுறேன், அப்போ எனக்கு எப்போவுமே துன்பம் இருக்கட்டும் அப்படின்னு. மகரிஷி அதை சயின்ஸை சொல்லுவார், spiritual சயின்ஸை சொல்லுவார். துன்பம் வருது அப்படின்னா பதிவு கழிக்கப்படுது, அழகாக கழிக்கப்படுதுன்னு சொல்லிட்டு அந்த துன்பத்தை வந்து எப்படி எதிர்கொள்வது, அந்த எதிர்கொள்ளக்கூடிய தன்மை, அந்த நுட்பம் நமக்கு கிடைக்கிற பட்சத்தில் துன்பத்தை எதிர்த்து போராடிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த போராட்டம் தான் வாழ்க்கையில், போராட்டம் தான். ஆரம்பத்தில் பார்த்தோம் இல்லைங்களா, அந்த போராட்டம், அந்த போராடிக்கிட்டு குழந்தை ஜனிக்கிறதுலேருந்து பிறக்கிற வரைக்கும் போராடிட்டு இருக்கு. இப்போ வரைக்கும் நம்ம பிறந்ததுக்கப்புறம் இப்போ வரைக்கும் போராடிக்கிட்டு இருக்கிறோம். போராட்டம் மட்டும்தான் வாழ்க்கை. அந்த போராட்டத்தை இனிமையாக போராடுவோம், அந்த இனிமையாக புரிதலோடு போராடுவோம். அந்த புரிதல் வந்தால் தான் போராட முடியும், இல்லைன்னா போராட முடியாது.